எனது அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்க எல்லாரும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமா இருக்கணும்னு நான் வந்து இந்த புரட்டாசி மாசத்துல பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறேங்க உங்களுக்காக. இந்த புரட்டாசி மாசம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாடுங்கிறது தெரியும். பெருமாள் வழிபாடு அப்படின்னாலே சனிக்கிழமை வழிபாடு தான் எல்லாத்துக்குமே ஞாபகத்துக்கு வர்றது. இப்போ இந்த மாசத்துல வந்து 4 சனிக்கிழமை வருது. இந்த வாரம் வர சனிக்கிழமை முதல் சனிக்கிழமை முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது சனிக்கிழமை, அதாவது 28/9/2024 ரெண்டாவது சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையில் என்ன விசேஷம், என்ன வழிபாடு, எப்படி தலைகீழாக போடுவீங்க, என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளார பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து ரெண்டாவது சனிக்கிழமை என்ன விசேஷம், சிறப்பான விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏகாதசியோட சேர்ந்து வருதுங்க. புரட்டாசி மாதம் சனிக்கிழமையே ஒரு மிக சிறப்பான நாள் தான். அதுலேயுமே வந்து ஏகாதசி சேர்ந்து வர்றது வந்து ரெண்டு சிறப்பான நாள். அந்த மாதிரி நமக்கு ரெண்டு சிறப்பு இருக்குது. நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணுறவங்க தளிகை போட்டாலும் சரி, மாவிளக்கு போட்டாலும் சரி, உங்களுக்கு என்ன வழிபாடு பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். இது பாருங்க, வீட்டில் வந்து எப்பொழுதுமே வந்து பெருமாளுக்கு வந்து அலங்காரம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன பூ, எந்தெந்த மலர்கள் உங்களுக்கு இருக்கோ அதெல்லாமே போட்டுக்கலாம். மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ஜாதிப்பூ, அந்த மாதிரி நீங்கள் என்னெல்லாமே போட்டுக்கலாம். தாமரைப்பூ, பன்னீர் ரோஸ், செவந்தி, அந்த மாதிரி வச்சிருக்கிறேன். ஆனால் முக்கியமாக அவருக்கு வைக்க வேண்டியது துளசி. கண்டிப்பாக அவருக்கு வந்து துளசி கண்டிப்பாக வச்சு அவருக்கு தீர்த்தம், துளசி தீர்த்தம் வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி தீர்த்தம் வச்சுக்கணும். இதில் வந்து நான் தீர்த்தம் துளசி போட்டுக்கணுங்க. அப்புறம் நீங்கள் ஒரு பானகம் வச்சுக்கலாம். வெத்தலை, பாக்கு, பழம் இதெல்லாம் வச்சுக்கலாம். உங்ககிட்ட என்ன பழம் இருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கலாம், சரிங்களா? வச்சு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிக்கலாம். இந்த விளக்கு, இந்த மாதிரி நீங்கள் எந்த விளக்கு, குத்து விளக்குனாலும் ஏற்றிக்கலாம், இல்லை காமாட்சி விளக்குனாலும் ஏற்றிக்கலாம். நான் வந்து டெய்லி வந்து இவருக்கு இந்த அகல் விளக்குல டெய்லியுமே நான் காலையிலும் சாயந்தரமும் விளக்கு ஏற்றிக்கிறேன். அதனால் நான் அந்த விளக்கவே வச்சு நான் ஏற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு தாமரை கோலம் போட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் போட்டிருக்கிறேங்க. நீங்கள்லாம் எப்படி போடுவீங்க அது உங்கள் சௌரியமாக போட்டுக்கோங்க. தாமரை கோலம் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து இதில் கோலப்பொடியில் தான் போட்டிருக்கிறேன். நடுவால் வந்து அந்த காவி வச்சிருக்கிறேன். அப்புறம் நெய்வேத்தியம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தளிகைன்னு சொல்கிறாங்க இல்லையா, நான் இன்னைக்கு வீட்டில் செஞ்சதை வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன். வீடியோக்காக தான் வச்சிருக்கிறேன். பச்சைப்பயிறு சாப்பாடு, சாதம், பச்சைப்பயிறு, இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க நீங்கள். அப்புறம் தயிர் சாதம். மெயினாக வந்து பெருமாளுக்கு வந்து தயிர் சாதம் ரொம்ப முக்கியமாக வைப்பாங்க, தயிர் சாதம். அப்புறம் அவல், பெருமாளுக்கு அவல் வைப்பாங்கன்னு தெரியும். கல்கண்டு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், இதெல்லாமே வந்து வச்சிருக்கிறேன். எளிமையாக வச்சுக்கலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னுமே என்னென்ன கிராண்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னா, அந்த சித்ரா அன்னங்கள் சொல்லுவாங்க இல்லையா, லெமன் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், சுண்டல், வடை, சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரிலாம் நிறைய செய்வாங்கங்க. நம்மளுடைய வசதியை பொறுத்துதான் அது எல்லாமே செஞ்சுக்கலாம். மாவிளக்கு செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணிக்கலாம். அந்த அன்னைக்கே நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை தனியாக ஒரு நாள் கூட மாவிளக்கும் போட்டுக்கலாம். பானக்கரம் இதெல்லாமே வைப்பாங்க. இப்போ நீங்கள் என்னால் நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே, அவ்வளோ செலவு பண்ணி பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வீட்டில் என்ன செய்கிறீங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எளிமையாக இவ்வளோ பூவெல்லாம் வைக்க முடியலன்னா கூட பரவாயில்லைங்க, ஒரு துளசி மட்டும் வாங்குங்க. துளசி மட்டும் வாங்கி சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு இந்த மாதிரி உங்கள் வீட்டில் என்ன செஞ்சுருக்கிறீங்களோ இந்த எளிமையாக சாப்பாடு, பச்சைப்பயிறு இதை வச்சு நீங்கள் தயிர் சாதம் இந்த மாதிரி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். இப்படி தாங்க தளிகைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வாழை இலையில போட்டுக்கலாம். நான் தட்டத்தில் வச்சிருக்கிறேன், நீங்கள் வாழை இலையில போட்டு வழிபாடு பண்ணுங்க. அவ்வளோதாங்க தளிகை போடுறது. ஆனால் நீங்கள் வந்து இன்னைக்கு நீங்கள் என்னெல்லாம் வேண்டுறீங்களோ, இந்த ஏகாதசி திதி அப்படிங்கிறது வந்து ஒரு பெண் தேவதையோட பேர் தான் ஏகாதசி அப்படிங்கிறது. அது வந்து விஷ்ணு பெருமாள் வந்து ஒரு, எனக்கு வந்து அந்த அசுரனோட பேர் மறந்துருச்சு. ஏற்கனவே நான் இந்த கதையை சொல்லியிருக்கிறேன், ஆனால் இருந்தாலும் ஒரு சுருக்கமாக சொல்கிறேன். அசுரனை வந்து வதம் பண்ணும்போது இந்த ஏகாதசி இந்த அம்மா வந்து இந்த தேவதை வந்து விஷ்ணு பெருமாளுக்கு ரொம்ப ஒரு உதவிகரமாக இருந்திருக்கிறாங்க. அதனால அவர் தான் வந்து இவங்களுக்கு வந்து ஏகாதசின்னு பேரே வச்சிருக்கிறாங்க. இந்த ஏகாதசி திதி அன்னைக்கு உன்னை வழிபாடு பண்றவங்களுக்கு வந்து நான் வந்து என்ன வரம் கேட்டாலும் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம அந்த மாதிரி இந்த ஏகாதசி திதியும் சனிக்கிழமையும் பெருமாளையும் சேர்ந்து நம்ம வழிபட்டோம்னா நம்ம என்னெல்லாம் வாழ்க்கையில நினைக்கிறோமோ அது வந்து கண்டிப்பா நமக்கு பெருமாள் நடத்தி கொடுப்பாருங்க. நீங்க நம்பிக்கையோட பண்ணுங்க. நீங்க என்ன வேண்டுதல் வச்சிருந்தாலும் சரி. அதே மாதிரி இந்த சனிக்கிழமை வழிபாடு பண்ணோம்னா அந்த ஏழரை சனி, அந்த அஷ்டம சனி அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க நம்பிக்கையோட வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கிட்ட உங்களுக்கு என்னெல்லாம் கோரிக்கை இருக்கோ அதெல்லாம் வைங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்காக நானும் வந்து பெருமாள் கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக நானும் வந்து பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி பாருங்க. Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம். நான் வந்து உங்களை அடுத்த வீடியோல பார்க்குறேன்.